புனிதர் லியோனட் இவர் ஒரு பிராங்கிஸ் புனிதர் ஆவார். இவர் மீரோவின்ஜியன் வம்சத்தை தோற்றுவித்த அரசன் முதலாம் குளோவிஸ் என்பவரது அரண்மனையில் உயர்ந்த பதவியில் இருந்தார். இவரும் அரசன் முதலாம் குளோவிஸும் ரேம்ஸ் ஆயரான புனித ரெமிஜியஸ் அவர்களால் மனம் திரும்பினார். கிபி நானூற்றி தொண்ணூற்றி ஆறில் கிறிஸ்துமஸ் தினத்தன்று இவர்கள் இருவரும் கிறிஸ்தவர்களாக மதம் மாறினார். பின்னர் இவர் அரசன் முதலாம் குளோவிஸிடமிருந்து தண்டனை பெற்று சிறையில் இருந்த பொருத்தமான சிறை கைதிகளை விடுதலை செய்யும் அதிகாரத்தை கேட்டு வாங்கினார். அரசன் அளித்த பிரபுக்களுக்கான சிறப்பு சலுகைகளை தாழ்மையுடன் மறுத்தார். இவரது புனித தன்மையை அறிந்த அரசர் இவரது வேண்டுகோளுக்கிணங்கி சிறைப்பட்டோரை விடுவித்தார். இவ்வித சலுகை அக்காலத்தில் தூயவரான ஆயர்களுக்கும் இவரை போன்றவர்களுக்குமே அளிக்கப்பட்டிருந்தது. கைதிகள் தங்கள் பாவங்களின் தோஷத்தை கண்டுணரச் செய்தார். அவர்கள் தங்கள் பாவங்களுக்காக துயரப்பட்டு தவம் செய்து வாழ்வை திருத்தி அமைக்க உதவி செய்தார். பின் இவர் ரேம்ஸ் ஆயர் புனித ரெமிஜியூஸின் சீடரானார். சிறிது காலம் வேதம் போதித்தார். இவர் அரண்மனைக்கு திரும்பி வர வேண்டுமென்று அரசர் நச்சரித்துக் கொண்டிருந்தமையால் ஒர்லியான் என்ற இடத்திற்கு அருகே இருந்த மைசி என்னும் இடத்திலிருந்த ஒரு மடத்திற்கு போய் அங்கு துறவரம் பெற்றுக் கொண்டார். பெரியவர்களது அனுமதியுடன் ஊர் ஊராய் போய் பிரசங்கித்து அநேகரை மனம் திருப்பினார். இலைகளும் கனிகளுமே இவரது உணவு. தனிமையில் மறைவான வாழ்வு நடத்தினாலும் அருகில் இருந்த கோயிலுக்கு சென்று மறையுரைகள் நிகழ்த்துவார். போர் கைதிகள் மீதும் சிறைப்பட்டோர் மீதும் அதிக இரக்கம் காண்பித்தார். ஆன்ம சரீர உதவிகளை அவர்களுக்கு செய்தார். சுமார் கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் மரித்த இவரது நினைவு திருநாள் நவம்பர் ஆறாம் நாள் கொண்டாடப்படுகின்றது. ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, உம் திருமகன் இயேசுவை போல் சிறைப்பட்டோர் மீது அதிகம் இரக்கம் காட்டி பிறருக்கு மறையுரைகளை எடுத்துரைத்த இப்புனிதரை போன்று வாழ்வில் துயருற்றிருக்கும் மக்களுக்கு இரக்கம் காட்டி அவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவிகளை செய்ய கிருபை செய்யும். ஆமேன். புனிதர் லியோனார்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.